ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட சேனலில் மெயின் ரோட்லே இருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஸ்கொயர் அமைப்பில் அமைஞ்ச ஒரு 9 சென்ட் வீட்டு மனை மெயின் ரோட்லே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மனையில் நீங்கள் கடைகள் வேணும்னாலும் அமைச்சி வாடகைக்கு விட்டுக்கலாம். வீடுகள் வேணும்னாலும் கட்டி இதில் வாடகைக்கு விட்டுக்கலாம். மெயின் ரோட்லே இருக்கிறனால நல்ல ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாகவே இந்த மனை உங்களுக்கு நிச்சயமாகவே அமையுங்க. மொத்தம் 9 சென்ட் மனை இதில் விற்பனைக்கு இருக்குது. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆற்றூர் கல்லுப்பாலம் ஜங்ஷன்ல இருந்து இரவிபுதூர் கடை போகக்கூடிய மெயின் ரோட்லே தாங்க மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. கல்லுப்பாலம் ஜங்ஷன்ல இருந்து வெறும் 150 மீட்டர் தாங்க, நடந்தே வரக்கூடிய தூரத்தில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. வீடுகள் கட்டி வாடகைக்கு விடுறதுக்கும் கடைகள் அமைச்சு வாடகைக்கு விடுறதுக்கும் நல்ல மெயின் ரோட்லே அமைந்த ஸ்கொயர் அமைப்பில் உள்ள ஒரு 9 சென்ட் வீட்டு மனை தாங்க. முக்கியமாக அப்ரூவல் மனைங்கிறனால வீடு வைக்கும் போதும் எல்லா லோன் வசதிகளுமே இந்த மனைக்கு உடனே கிடைக்கும். கல்லுப்பாலம் ஜங்ஷன்ல இருந்து பக்கம்தாங்க. இந்த மனைக்கு இவங்க கேட்குற விலை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபாய் மட்டும்தாங்க. மெயின் ரோட்ல இருக்கக்கூடிய இந்த மனைக்கு இவங்க கேட்குற ஒரு சென்டின் விலை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபாய் மட்டும்தாங்க. நிச்சயமாக விலை குறைத்து கொடுக்கப்படும். மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.